உச்ச நிலைமை அடையும் போதுதான் நாலாவது முத்திரை வரும். அதை மாத்திரம் நான் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. அந்த நான்காவது முத்திரையை குறித்து தயவு செஞ்சு வாசிங்க பார்ப்போம். ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம்.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது.
இப்போ அடுத்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயிர் சேதத்தை பத்தி பைபிள் சொல்லுது. மிகப்பெரியதான பேரழிவு பஞ்சத்துக்கு அடுத்து. இயேசு சொன்னார் தெரியுமா, கொள்ளை நோய்களுக்கு அடுத்து இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? பஞ்சங்கள் சொல்லி வச்சிருக்கிறார். இப்ப பஞ்சத்துக்கு அடுத்து அதுக்கு கீழே நீங்க வாசிக்கிட்டே வந்தீங்கன்னா பூமி அதிர்ச்சிகள் எல்லாத்தையும் இயேசு சொல்வார். இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நடந்துட்டு இருக்கிற இஸ்ரேல் ஹவுதிஸ் பிரச்சனையில பஞ்சம் உச்சத்துக்கு போன பிறகு உலகளாவிய தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும். அங்கதான் முதலாவது நாலு வகையான மரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பட்டயத்தினாலும் அப்படின்னு இருக்கு. World wide world war start ஆகும், தேர்ட் வேர்ல்டு வார். நம்ம அதை பத்தி ரெண்டு நாள் பார்த்துட்டோம். அதை அடுத்து பட்டயத்தினாலும், ரெண்டாவது பஞ்சத்தினாலும், இந்த பஞ்சம் உச்ச நிலையை அடையும். மூணாவது சாவினாலும் அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னா பெஸ்டிலன்சஸ் அப்படின்னு இருக்கு, அதாவது வியாதி, கொள்ளை நோய்களினாலும். அடுத்து நாலாவது துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம். நாலு வகையான மரணம் பூமியிலே வரப்போகுது. கொள்ளை நோய், பஞ்சம், இயற்கை பேரழிவு, அதோடு கூட யுத்தம். இந்த நாலு ஒன்னாக சேருகிற காலம் ரொம்ப தூரத்துல இல்ல, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நான் சொன்னோம்னா இந்த ஆள் பயமுறுத்துறாரு அப்படின்பீங்க. இப்போ இந்த வரப்போற இந்த யுத்தத்தை குறித்து ஜோ பைடன் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, இது ஜோ பைடனுடைய ஸ்டேட்மெண்ட். அடுத்து வரக்கூடியதான இந்த
ஏற்கனவே உலகம்
எவ்வளவு பேர் சாவாங்க அப்படின்னு சொல்லி இது ஜோ பைடன் ரிப்போர்ட். இது வந்து ஒரு ரெப்யூட்டட் சேனல்ல வந்துச்சு. அடுத்த தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஃபைவ் பில்லியன் பீப்புள், ஐநூறு கோடி பேர் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக, கொல்லப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அவர் சொல்றார். ஆனா பைபிள் சொல்லுது கால் பங்கில் உள்ளவர்கள். நீங்க வாசிய வசனத்துல என்ன இருக்குது? கால் பங்கில் உள்ளவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இன்னைக்கு கணக்குக்கு இருநூறு கோடி பேர், அவர் ஐநூறு கோடிங்கிறாரு. அவர் சொன்னா நீங்க பயப்பட மாட்டீங்க, அவர் சொன்னா அது பெருசா தெரியாது. ஆனா பைபிள்ல இருந்து இருக்குன்னு நம்ம சொன்னோம்னா இந்த ஆளு தேவையில்லாம பயமுறுத்துறாருன்னு நம்மள சொல்லுவீங்க. அவர் தான் சொல்லியிருக்காரு ஐநூறு கோடின்னு. புதின் சொல்றாரு எவ்வளவு அழிவு இருக்குன்னு எனக்கு தெரியாது, நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறாரு. இப்ப நியூக்ளியர் எல்லாத்தையும் டிப்ளாய் பண்றாங்க, அதாவது ஒவ்வொரு இடத்துக்கு கொண்டு போக தொடங்கிட்டாங்க. இப்பவே இப்பவே இஸ்ரேலுடைய ஆர்மி எல்லாத்தையும் கொண்டு போக தொடங்கிருச்சு. ஈரான் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
இது வேற அடுத்த லெவலுக்கு போயிருச்சு வார். சோ இதோட கூட பஞ்சம், கொள்ளை நோய் எல்லாம் சேரும் போது அடுத்த சில வருஷங்கள் இதைத்தான் நாம் சந்திக்க போகிறோம். இது எல்லாமே பூமி முழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் உங்களுக்கு சொல்றேன். கொரோனா வந்த போது அது ஒன்று கொள்ளை நோய், இப்போ பஞ்சம் போயிட்டு இருக்கு, அடுத்து நாலு ஒன்னா சேரப்போகுது. இது எல்லாம் அடுத்த சில வருஷங்களில் நம் தலைமுறையில் பார்க்க வேண்டியது. முதலாம் நம்முடைய தாத்தா காலத்துல முதலாம் உலக யுத்தம் பார்த்தாங்க, அப்பாக்கள் காலத்துல ரெண்டாம் உலக யுத்தம் பார்த்தாங்க. ஒரு எழுபது வருஷம் பூமி அமைதியா இருந்துச்சு, எழுபத்தி ஆறு வருஷம் இப்ப அடுத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம காலத்துல இதை நம்ம பார்க்க தொடங்கி இருக்கிறோம். சரி, இவ்வளவு நடக்குது, நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு வசனம் வாசிங்க, அதுல இருந்து ஆண்டவர் நமக்கு என்ன பாதுகாப்பு தரான்னு உங்களுக்கு சொல்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு இருபத்தி நாலு ஆறை வாசிங்க, வாசிங்க. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி.
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
அப்ப நல்லா கவனிங்க, யுத்தத்தை பத்தி கேட்கும் போது என்ன செய்யக்கூடாது? அது எப்படி கலங்காம இருக்கணும்? ஐநூறு கோடி பேர் சாவாங்க ஜோ பைடன் சொல்றாரு, அல்லது பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தும் புதின் சொல்றாரு. கண்களுக்கு முன்பாக பஞ்சம் போய்கிட்டே இருக்கு, கொள்ளை நோய் ஒரு பக்கம். இப்போ இவங்க ஐநால சொல்லியிருக்கிறாங்க, கொரோனாவை விட மோசமான வைரஸ் ஒன்று என்ன செய்ய போதான் வரப்போது, இருபது மடங்கு சக்தி வாய்ந்தது வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நியூக்ளியர் வாருக்கு பூமி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பஞ்சம் ஒரு பக்கம், கொள்ளை நோய் ஒரு பக்கம், வார் ஒரு பக்கம், எல்லாம் நடந்துகிட்டா இருக்கு. நம்மால மட்டும் சொல்லுவான், கர்த்தர் அதெல்லாம் செய்ய மாட்டாரு, அதெல்லாம் அனுமதிக்க மாட்டாரு, கர்த்தர் நல்லவர். நான் யாரு இல்லைன்னா ஆண்டவர் திருப்பி சொன்னாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இவைகள் எல்லாம் வசனம் இருக்கா இல்லையா? இவைகள் எல்லாம் இதெல்லாம் நடக்கத்தான் வேணும், நடக்க வேண்டியது. அது மனுஷன் அவன் ஏற்படுத்தின பாவத்தினுடைய விளைவு. அதை குறித்து ஆண்டவர் முன்னறிவிச்சிருக்கிறார். இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அவர் ஒண்ணும் நியூக்ளியர் கண்டுபிடிக்க சொல்லல, அவர் ஒண்ணும் இருக்கிறதுக்கு கொள்ளை நோய், அவர் ஒண்ணும் வைரஸ் கண்டுபிடிக்க சொல்லல, இருக்கிற அளவுக்கு விவசாயத்தை கெடுத்து பஞ்சத்தை கொண்டு வரதுக்கு ஆண்டவர் ஒண்ணும் சொல்லல. அவன் அப்படி செய்வான்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு, முன்னாடியே எழுதி வச்சுட்டார். இதெல்லாம் நடக்க போது கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஆனால் இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஒரு கூட்டம் உங்களுக்கு என்ன சொல்லும்? கர்த்தர் கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அதெல்லாம் செய்ய மாட்டார், அனுமதிக்க மாட்டார். இப்போ ஒரு புதுசா ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும், நினிவேக்கு இறங்கின தேவன் என்ன செய்வாரு? நமக்கும் இறங்குவார். நான் அந்த அந்த வார்த்தையை அப்படியே ஏத்துக்கிறேன், எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நினிவேக்கு இறங்கின தேவன் நமக்கும் இறங்குவார். நீங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணுவீங்களா? உங்களால முடியுமா? தேவன் இறங்க ரெடி. நினிவே ஜனங்க எப்படி ஜெபம் பண்ணாங்க? ராஜால இருந்து நாய்க்குட்டி வரைக்கும் எப்படி ஜெபம் பண்ணாங்களா? ரட்டு உடுத்தி சாம்பல்ல உட்காந்து இரவும் பகலும் நாற்பது நாள் என்ன செஞ்சாங்களாம்? புசியாமலும் குடியாமலும். எங்க வாங்க பாப்போம். உங்களை ஃபாஸ்டிங் பிரேயர் வர வைக்கிறதுக்கே நாங்க முடிவுல போட வேண்டியிருக்கு, முடிவுல உணவு வழங்கப்படும்னு.
ஃபாஸ்டிங் பிரேயர் வர வைக்கிறதுக்கு கீழே என்ன போடுறோம்? முடிவிலே உணவு வழங்கப்படும், அப்படித்தானே போடுறோம். அப்படி இருக்குமா? அப்படி இருந்தா தானே நீங்க என்ன செய்யறீங்க, வரேன்றீங்க. அப்புறம் என்ன செய்யறது? அஞ்சு மணிக்கு நாங்க ஜெபத்தை வச்சா கீழே போடா போண்டா போட வேண்டியிருக்கு. இல்லைன்னா நீங்க சாப்பாடுக்கு வழி இல்லைன்ட்டு வரமாட்டீங்கன்ட்டு உங்களை வர வைக்கிறதுக்கே இந்த மாதிரி எதையாவது காட்டினா தானே வரேங்கிறிய. அப்புறம் நினிவேக்கு இறங்கின தேவன் நமக்கு இறங்குவார்னா நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணணும்ல. உபவாச ஜெபத்தை கூட்டு பாருங்க, வரமாட்டாங்க. ஏன் பிரதர் ஃபாஸ்டிங் பிரேயர் வரலையா? சுகர் கையெல்லாம் உதறுது, பன்னெண்டு மணிக்கு மேல நம்மளால ஒண்ணும் முடியாது. ஆனா சொல்றது மட்டும் நினிவேக்கு இறங்கின தேவன் எனக்கும் இறங்குவார், மாட்டார். நீங்க அந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க, இறங்க போறாரு. சர்ச்சுக்கு வரும்போது பையனையே கூட்டிட்டு வர மாட்டீங்க, சர்ச்சுக்கு வரும்போது பிள்ளைகளை கூட்டிட்டு வர மாட்டீங்க. எங்க உங்க பசங்களை காணோம்? நீட்டுக்கு படிக்கிறாங்க. உங்களுக்கு நினிவே ஜனங்க மாதிரி நீங்க வருவீங்க. அவன் மரணம் வரப்போது தெரிஞ்ச உடனே பிள்ளைகள் வரைக்கும் புசியாமல் குடியாமல் இருந்தாங்கன்னு பைபிள்ல சொல்லுது. நீங்க சர்ச்சுக்கே பையனை வராம நீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கிறீங்க. கேட்டு பாருங்க, கர்த்தருக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவர் பார்த்துப்பாரு. ஆனா நீட் எக்ஸாமுக்கு சண்டே வச்சோன்னே ஜெபத்தோட போனோம். ஆனா அழிவு வரும்போது பையனை பத்திரமா பாத்துக்கணும். இது என்ன அநியாயம் பாருங்க. நீங்க செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, கர்த்தர் மட்டும் மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, நடக்கும், நடக்காம போகாது. ஆனால் ஒண்ணு மட்டும் கர்த்தர் சொல்றாரு, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க, பயப்பட மட்டும் செய்யாதீங்க. அது எப்படிங்க பயப்படாம இருக்கு? இது எல்லாம் வெளியில் நடக்கிற அடையாளம். இது எதுவும் தேவனை உண்மையாய் தேடுகிற தேவ ஜனங்கள் வீட்டுக்குள் வராதபடி பாதுகாக்க கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இதுக்குதான் சொன்ன விசுவாச வார்த்தையை படிக்கணும்னு. ஆங்க, அது எப்படிங்க சிலருக்கு ஒரு கொஸ்டின் மைண்ட்ல ஓடும், எல்லாருக்கும் நடக்கும் போது நமக்கு மட்டும் எப்படி அது நடக்காது? நடக்காது. இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்து குதிரைக்கே புல்லு கிடைக்காத போது எலியா வீட்டுக்குள்ள எண்ணெயும் மாவும் நிறைய இருந்துச்சாம். எப்படி இருந்துச்சு? இருந்துச்சு, அவ்வளவுதான். வர்த்திக்க பண்ணுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். இப்ப நான் போன உடனே விலைவாசி இறங்கிடுமா? பெட்ரோல் பங்க்ல போய் நீங்க நிக்கிறீங்க, நின்ன உடனே என்ன சொல்ல போறாங்க? இதோ பரிசுத்தவான் வந்திருக்கிறார், இதோ ஒரு முகத்துல ஒரு நீதி தெரிகிறது, அவர் தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டம் இருக்கிறது, இவருக்கு பெட்ரோல் நாற்பது ரூபாய் சொல்லவா போறான்? கிடையவே கிடையாது. அவங்களுக்கு நூறுனா நமக்கு நூத்தி அஞ்சு கேட்பான். ஏன் நூத்தி அஞ்சு கேட்பாங்க தெரியுமா? நம்ம நம்ம முகத்துல கஷ்டத்தையும் காட்ட நமக்கு தெரியாது. நம்ம கடன் கேட்க போனாலே நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி கடன் கேட்க போறோம். நம்மள போய் கடன் கேட்டாலே அதனால என்ன சொல்றான்? கடன் யாரு? நீங்க நம்மள்ட போங்க சார். நம்மளால கடன் கேட்கவே கார்ல போறான். நமக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால கர்த்தர் ஒரு பிரசன்ஸ் நம்ம முகத்துல கொடுத்திருக்கிறாரு. நம்ம முகத்துல சோகமே வராது. நம்மால் துக்கமா இருந்தாலே பாட்டு பாடிக்கிட்டு தான் போவான்.
பாக்குறவனுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா பாட்டு பாடிட்டு போறோம் பாரு, நம்மளே துக்கத்துல பாடிக்கிட்டு போறோம். ஆனா அவனுக்கு என்ன தோணும் தெரியுமா? என்ன சந்தோஷம் இருந்தா அவன் பாடிட்டு போவான் அப்படிங்கிறான். அதனால உங்களுக்கு எனக்கும் உலகம் எதையும் குறைக்க போறதும் இல்ல, விலைவாசி இறங்க போறதும் இல்ல, அது இருக்கும். ஆனால் கர்த்தர் ஒன்று செய்வார், எவ்வளவு ஏறினாலும் அதை வாங்கும்படி கர்த்தர் நம்முடைய கரங்களை பலப்படுத்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் ஒரு நாளும் நம்மை விட்டு கொடுக்கிற தேவனே கிடையாது. நான் கொரோனால ஒரே ஒரு சாட்சி சொல்லி முடிக்கிறேன். நான் கொரோனால என்னை கர்த்தர் போஷித்த விதத்தை நான் சொல்லுவேன். நான் வந்து ஒரு எவாஞ்சலிஸ்ட், இந்த மாதிரி சபைகளுக்கு வந்து பேசினா தான் உண்டு. திடீர்னு ஆறு மாசம் சர்ச்சு மூடிட்டாங்க. மூடின பிறகு எங்களுக்கு சர்ச்சில் கூப்பிட்டா தானே இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். சபையே இல்லை, எப்படி எங்களுக்கு, எனக்கும் சர்ச்சு கிடையாது, மீட்டிங்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி ஆஃபரிங், வீட்டுக்கு வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், எவ்வளவு பிரச்சனை எனக்கு இருக்கு. அவ்வளவு இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசித்த போது கர்த்தர் என்னை யோசிக்கவே விடலை. ஆண்டவர் சொன்னார், நீ பாட்டு ஆன்லைன்ல என்ன பண்ணணுமோ அதை என்ன செய், செஞ்சுட்டே இரு. நான் சொல்லுவேன், எலியாவுக்கு காலையும் மாலையும் காக்கா வந்தா மாதிரி எங்கிருந்து வந்துச்சுனே தெரியாது. முன்ன பின்ன நான் பார்க்காத எத்தனையோ பேர் ஜிபேல அக்கௌண்ட்ல அங்கிருந்து காலையும் மாலையும் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. யார் போட்டாங்க என்ன போட்டாங்கன்னு தெரியாது. இவங்க யாருமே கொரோனாவுக்கு முன்னாடி போடல, அதான் முக்கியம். இவங்க எங்க இருந்தாங்கன்னே தெரியாது, இந்த காக்காலாம் எங்க இருந்துச்சுன்னே தெரியாது. வந்து போட்டுக்கிட்டே இருந்துச்சு. செப்டம்பர் மாசம் வரைக்கும் போடுது. நமக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, ஆண்டவரை இப்படியே போகட்டும். வீட்டுல உட்காந்தோமா, மீட்டிங்கை முடிச்சோமா, அக்கௌண்ட்ல வந்துச்சா, எடுத்தோமா, செலவு பண்ணோமா. ஆண்டவர் சொன்னாரு, கேரித்தாண்ட கரையில உட்கார்ந்தது போதும் ஏஞ்சி நட. நம்ம எப்பவுமே எப்படி தெரியுமில்ல, ஒரு இடத்துல உட்காந்து பழக்கப்பட்டுட்டோம்னா அடுத்து படுக்கத்தானே பார்ப்போம். ஆண்டவர் சொன்னாரு, நீ இது உனக்கு நான் கா ஏன்னா எனக்கு வந்து எப்பவுமே ஒரு உண்மையில சொல்றேன், எனக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பெருமை உண்டு. என்ன பெருமை உண்டுன்னா, எல்லா வாரமும் மீட்டிங்க்கு போவேன், எல்லா வாரமும் மீட்டிங் போவேன். சோ எனக்கு தேவையானதை கர்த்தர் கொடுத்துடுறாரு, யாருக்கிட்டையும் கேட்டதே கிடையாது, கர்த்தர் கொடுத்துருவாரு, கடன் கிடையாது, தேவையை சந்திக்கிறாரு, சந்தோஷமா இருக்கிறேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வாரமும் மீட்டிங் இருக்கணும். கேன்சல் ஆனதா டென்ஷன் ஆயிருவேன் நான். ஐயோ நாலு வாரத்துல ஒண்ணு கேன்சல் ஆகி போச்சே, அடுத்த வாரம் வாடகை கட்டணுமே, இப்படி யோசிப்பேன். அப்போ கொரோனா நேரத்துல ஆறு மாசமா கேன்சல். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, நீ ஓடுகிறதுனாலதான் பிழைக்கிறாய் என்று நினைச்சு கொள்ளாத, உன்னை உட்கார வச்சு சாப்பாடை போடவும் என்னால முடியும், ஆனா இப்ப உட்காராத ஏஞ்சி ஓடுன்னாரு. இப்பவும் சொல்றேன், நம் தேவனாகிய கர்த்தர் தேவைப்படும் போது கேரித்தாற்றங்கரையில் உட்கார வைத்து சாப்பாடு போடவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவைப்பட்டா சாப்பாடு போட்டு நாற்பது நாள் இரவும் பகலும் நடக்க வைக்கவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னும் சொல்றேன், உலகம் முழுக்க பஞ்சம் வரும், அது மூன்றாம் உலக யுத்தம், பட்டயம் வரும், கொள்ளை நோய் வரும். இது எதுவும் உங்களையும் என்னையும் சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். கொரோனாவில் என்னை பாதுகாத்த ஆண்டவர் உங்களையும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் சொல்றேன், இன்னைக்கு நிக்கிறேன், நின்று கொண்டிருப்பதுக்கு கர்த்தர் ஒரு பெரிய காரணம்.
அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். எப்படிங்க நடக்கும்? நடக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். சிலர் உலகம் என்ன சொல்லும், எப்படி நடக்கும் பிராக்டிகலா சொல்லுங்க, அதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லுங்க, ஒரு இப்படி நடக்கூடாது சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய், தேசம் தண்ணீரால் நிரப்பப்படும். காரணம், கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் தேவைப்பட்டா கையளவு மேகத்தை பெருமழையா மாத்தவும் வல்லமை உள்ளவர். மேகமே இல்லாமல் மழையை கொண்டு வருவதற்கும் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இனி கண்டிப்பாக முடிவு காலத்தை நோக்கி உலகம் போயிருது. அவைகளுக்கு நடுவுல உங்களையும் என்னையும் மறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் பாதுகாப்பார். இவைகளுக்கு நடுவுல வருகையும் வரும், எப்ப வேணாலும் வரும். நீங்க உடனே இன்னைக்கு சொல்லிட்டு போறாரு நாளைக்கு வரும்னு நினைக்காதீங்க. எப்ப வேணாலும் வரும். வருவதற்கு ஆயத்தப்படுகிற காலம் தான் நமக்கு இருக்கிறது. நமக்கு வேற காலமே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் சந்திக்க ஆயத்தப்படணும். மத்தபடி நடக்க வேண்டிய சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். இவைகளுக்கு நடுவுல ஒவ்வொரு நாளும் எப்போ ஆண்டவர் வருவார் என்பது எதிர்பார்ப்பு மட்டும் சபைக்கு இருக்கணும். அல்லேலூயா. நேற்று சொன்ன காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த வருகையில நான் போகணும், கைவிடப்பட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடாது. இவ்வளவும் சம்பவிக்குது. இதையெல்லாம் சொன்ன இயேசு வருவேன்னு சொன்ன வாக்கு தத்தமும் என்ன செய்யும்? நிறைவேறும். அவர் இவ்வளவு, ஏன்னா அவர் சொன்ன நூறுல தொண்ணூத்தி ஒன்பது நடந்துட்டா நூறாவது என்ன செய்யும்? நடக்கதான் செய்யும். சோ இதையெல்லாம் சொன்ன இயேசு திரும்பி வருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். சீக்கிரம் வருவேனார். அப்ப அந்த வருகையில போறதுக்கு நான் என்ன செய்யணும்? ஏழு காரியங்கள் செய்யணும். நேற்று சொன்னேன், இன்னைக்கும் நான் சொல்லிட்டு முடிச்சிடறேன் நேற்று வராதவங்களுக்காக. முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் வேணும். இயேசு வந்து மதம் மாற சொல்ல, பேர் மாத்த சொல்ல, எதையும் சொல்ல, இயேசு சொன்னது ஒன்னே ஒண்ணு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் வேணும். அதுக்கு நாங்க என்னங்க செய்யணும்? ஒண்ணுமே செய்ய வேணாம். நீங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடி, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், உம்முடைய பிள்ளையா என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய ரத்தத்தால கழுவுன்னு உண்மையா சொல்லணும், இருதயத்தின் ஆழத்துல இருந்து. ஏன்னா நாங்க முகத்தை பார்க்கிறோம், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நீங்க உண்மையா சொல்லும் போது உங்கள் பாவங்களை அவர் மன்னிச்சாருன்னா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு பேரு ரட்சண்ய சந்தோஷம்னு பேரு. வேற எதுனாலையும் அந்த சந்தோஷம் வராது. உங்க ஆத்மாவில இருக்கிற பாவம் மன்னிக்கப்பட்ட உடனே அது சந்தோஷம் வரும். அந்த ஐம்பத்தோராம் சங்கீதத்துல சங்க தாவீது சொல்றாரு ரட்சணிய சந்தோஷம்னு. அந்த சந்தோஷம் வரும். அதான் ஃபர்ஸ்ட். நான் வந்து தலைமுறை தலைமுறையா கிறிஸ்டினா இருக்கிறேன், எங்க அப்பா அம்மா காலத்துல இருந்து இருக்கேன், நான் கூட ரட்சிக்க பண்ணுமா? அவங்களுடைய ரட்சிப்பு எனக்கு வராதா? வராது. எப்படி அவங்க சாப்பிடுற சாப்பாடு அவங்களுக்கு தானோ, அவங்க ரட்சிப்பு அவங்களுக்கு தான். உங்க ரட்சிப்பு உங்களுக்கு. நீங்க சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க, குழந்தையா இருக்கிறீங்கன்னா அது வேற. இப்ப நீங்க வளர்ந்து பாவம் செய்யற இடத்துக்கு வந்துட்டீங்க, அப்போ அந்த பாவ மன்னிப்பு உங்களுக்கு உரியது. ஒருவன் தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுவான் ஆகிலும் அவன் தேவனிடத்துல இரக்கம் பெறுவான். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். ஏன்னா விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். ஞானஸ்நானம் எடுக்காம ரட்சிக்கப்பட முடியாது. காரணம் என்னன்னா, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினங்கிறதுக்கு அடையாளம் தான் ஞானஸ்நானம். அதாவது உலகத்துக்கும் பரலோகத்திற்கும் பாதாளத்துக்கும் நம்ம சாட்சி கொடுக்கிறோம். நான் பழைய காரியங்களுக்கு மரித்து விட்டேன், நான் புது மனுஷனாய் மாறிவிட்டேன். இதுதான் நம்ம செய்யறோம். அந்த ஞானஸ்நானத்தை எடுக்கணும். நான் குழந்தையில எடுத்தேன், சின்ன வயசுல எடுத்தேன், கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, அங்க கொடுத்தாங்க, இங்க கொடுத்தாங்க, எதையும் பைபிள் சொல்லல. பைபிள் சொல்ற ஒரே ஞானஸ்நானம் தண்ணியில மூழ்கி எடுக்கிற ஞானஸ்நானம். அதுக்கு பேரு பேப்டிசம்னு பேர். ஏன் அப்படின்னா கிரேக்க வார்த்தைக்கு பேப்டிசோ அப்படிம்பாங்க. பேப்டிசோனா மூழ்குதல்னு அர்த்தம். சோ தண்ணியில மூழ்கி நீங்க எடுக்காவிட்டால் எடுக்கணும். இல்லைங்க குழந்தையில எடுத்த ஒரே ஞானஸ்தானம் தானே, அப்புறம் நான் திருப்பி எடுக்கணுமானா குழந்தையில நீங்க எடுத்ததுக்கு பேர் என்ன கிடையாது, ஞானஸ்தானமே கிடையாது. நீங்க அப்படி ஒரு பேரை வச்சுக்கிட்டீங்க, அதனால அந்த ஞானஸ்தானம் ஆகாது. நீங்கள் நிதானித்து பாவத்தை அறிக்கை செய்து அதற்கு பிறகு எடுக்கிறதுக்கு பேர் தான் ஞானஸ்தானம். மூணாவது எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த அபிஷேகத்தை நாம் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளணும். ஆவிக்குரிய சபையில இருக்கும் பொழுது இங்க நடக்கிற அபிஷேக கூட்டத்துல கலந்து கொள்ளுங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாவிடால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறவாவிடில் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அவர்தான் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரை. சோ பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். ஒருவேளை சபைக்கு வர முடியல, நான் தெரியாம வந்திருக்கிறேன், நான் எங்க வீட்டுல விட மாட்டாங்க அப்படின்னா நீங்க வீட்டுலயே ஜெபம் பண்ணுங்க. கதவை சாத்திட்டு யாரும் இல்லாத போது ஜெபம் பண்ணுங்க. தேவ ஆவியானவர் உங்களை நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நாலாவது அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டு நாற்பது சொல்லுது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள்னு வசனம் இருக்கு. உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. நான் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிப்பேன், அங்க போனா அந்த வேலை பார்த்துப்பேன், இங்க வந்தா இந்த வேலை பார்த்துப்பேன், அங்க இருக்கும்போது சினிமா பாட்டு பாடிப்பேன், இங்க வந்தா ஸ்தோத்திர பாட்டையும் பாடிப்பேன், அங்க கெட்ட வார்த்தை பேசிப்பேன், இங்க வந்தா நல்ல வார்த்தை பேசிப்பேன்னா இல்ல. ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்க, பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறவர்கள் என்ன செய்ய முடியாது? நீங்கள் போய் சேர முடியாது. ஆண்டவர் தெளிவா சொல்லி இருக்கிறார். சில நேரத்துல அதை விட்டுட்டு வரது கொஞ்சம் பேர் கஷ்டமா இருக்கு. எப்படிங்க அதெல்லாம் விட்டு வர்றது, அதுல நஷ்டம் வராதா? வராது. நான் சொல்றேன், எல்லாத்தையும் விட்டுட்டு கிறிஸ்துவின் பின்னாடி வாங்க. அவர் நஷ்டப்படுத்தாமல் உங்களை உயர்த்தி ஒரு இடத்தில் உட்கார வைக்க வல்லமை உள்ளவராய் இருப்பார் என்பதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். அவ்வளவுதான். கர்த்தர் சொன்னா உலகத்தை நீங்க விட்டுட்டு ஆண்டவர் என் பின்னே சிலுவை என் முன்னே வந்து பாருங்க, கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். இது வரைக்கும் கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் கெட்டு போனதாக சரித்திரமே இல்லை. அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெக்கப்பட்டு போனதே கிடையாது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் சபை தரிக்க கூடாது. சபை எப்பொழுதுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். சபையில உட்கார்ந்திருக்க உங்களுக்கும் சொல்றேன், நடத்துறவங்களுக்கும் சொல்றேன், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். காலையிலயும் ஆண்டவர் அதான் சொன்னாரு, தோட்டத்துக்குள்ள வயலுக்குள்ள என்ன வந்துடக்கூடாது, களைகள் வந்து விதைக்கப்படக்கூடாது. எல்லா ஃபேண்டசியான காரியம் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாடர்னைஸ்டு, இப்ப ஏத்த மாதிரி டியூன்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தரிடத்துல இருந்து வரக்கூடிய எதையும் நாம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
உலகத்திலிருந்து வரக்கூடிய எதுக்கும் இங்கே அனுமதி கிடையாது. அப்படி மீறி அனுமதி கொடுத்தீங்கன்னா அது கலையாக மாறிடும். ஒரு நாள் அது உங்களுக்கே வினையாய் மாறிடும். உலகத்துக்கு நோ சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்ட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. ஒவ்வொருத்தரும் பரலோகத்துக்கு போகும்போது இங்கிருந்து ஆத்துமாக்களை தான் கொண்டு போக முடியும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்க வெளிநாட்டுக்கு போகும்போது அங்க செலவு பண்றதுக்கு அல்லது அங்க நீங்க செட்டில் ஆக போறீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாத்தையும் அந்த ஊர் கரன்சிக்கு என்ன பண்ணிடுவீங்க? மாத்திருவோம், எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் பரலோகத்துக்கு போகும்போது இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய மொத்த சொத்தையும் பரலோகத்துக்கு கொண்டு போக முடியும். ஆனா ஒரே ஒரு வாய்ப்பு, அங்க இருக்கிற கரன்சிக்கு இதை மாத்திரணும். அங்க இருக்கிற என்னங்க கரன்சி எப்படி மாத்தணும்? வெரி சிம்பிள், எல்லாத்தையும் ஆத்மாவா மாத்திருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு ஆத்மாதாயம் பண்ணுங்க. சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த எவ்வளவுக்கு எவ்வளவு எக்ஸ்சேஞ்ச் ஆத்மாவா மாத்திட்டீங்களோ அத்தனையும் பரலோகத்துல வந்து நிக்கும். பரலோகத்துல உங்களோட கூட வரப்போகிறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும். நீங்க வச்சிருக்கிற நகை, நட்டு, போல்ட்டு, ஸ்க்ரூ டிரைவர், ஸ்பேனரு, அப்புறம் பட்டம், பதவி, அப்புறம் உங்க அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்த புடவை, அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா கொடுத்த காரு, ஒண்ணும் வராது. வருகை முந்தினாலும் வராது, மரணம் முந்தினாலும் வராது. உங்களுக்கே நல்லா தெரியும், மரணம் முந்துச்சுன்னா எதையும் அவன் கொடுக்க மாட்டான். போட்டிருக்கிற மோதிரத்தையும் கழட்டிட்டு தான் விட போறான், எல்லாத்தையும் உருவி எடுத்துருவான். மா வருகை முந்துச்சுனாலும் நீங்க கொண்டு போக முடியாது. இப்பவே எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்துமாதாயம் பண்ண முடியுமோ ஆத்துமாதாயம் பண்ணுங்க, சுவிசேஷம் சொல்லுங்க, நீங்க தண்ணி மேல விதைய போடுங்க, விளைய செய்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். சும்மா ஏதோ ரெண்டு மூணு நாள் கூட்டம் வச்சாங்க, கேட்கறதுக்கு எல்லாம் பயமா இருந்துச்சு, இயேசு வர்றாராம் அப்படின்ட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு நார்மல் ஆயிடக்கூடாது. இன்னையிலிருந்து நம்ம கூட அது ஒரு தீப்பொறி மாதிரி மாறிடணும். படுக்க போகும்போது, ஆண்டவரே ராத்திரி வேளையில் நம்முடைய வருகை இருக்குமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். காலையில் எழுந்திருக்கும் போது முதல் ஜெபம், ஆண்டவரே இந்த பகல் வேளையில் நம்முடைய வருகை இருக்குமானால், அந்த வாஞ்சிக்க தொடங்கிடணும். அதுல நம்ம பங்கடையணுங்கிற விருப்பம் வந்துடணும். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கென்று வாழ தொடங்கிடுவோம். அதுக்குதான் சொல்றேன், அந்த விருப்பம் வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கை லைஃப் ஸ்டைலே அப்படி மாறிடும். ஏழாவது, கடைசியாக முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் நீங்க முடிவு பரியந்தம் நிக்கணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானஸ்நானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்ற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்ற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் இயேசு வர வரைக்கும் நின்னீங்கன்னா கர்த்தருடைய வருகையில பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா.